இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் rjnithya. வெதரை பற்றி ஒரு updation கொடுக்கலான்றதுக்காக இந்த பதிவு உங்களுக்காக. சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்காக இந்த பதிவு. ஸோ வாங்க டேரெக்டாக வந்து சொல்லிடுறேன். கூகுள் சர்ச்சுக்கு போங்க. கூகுள் சர்ச்சில் போயிட்டு windy.com அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே ரெட் கலரில் இருக்குது இல்லைங்களா, windy.com ஃபஸ்ட்லேயே இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே ஒரு பாருங்கள் ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைக்ளோன் வந்து எந்த இடத்துல ஃபார்ம் ஆகுது அப்படின்றத தெளிவாக காட்டுறாங்க. இந்த ரெட் கலர் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் ரெட் கலர் ஒரு ஸ்க்ரோல் பட்டன் இருக்கும் பாருங்கள். 3 கோடு வந்த மாதிரி ஒரு ஸ்க்ரோல் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா வெதருடைய radar, satellite, radar plus, wind, rain, thunder, temperature எல்லாமே இருக்குது இல்லைங்களா? இதில் நம்ம விண்டுன்ற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ அந்த விண்டுன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா நம்மளுக்கு சைக்ளோன் எந்த இடத்துல பாருங்கள் தெளிவாக உங்களுக்கே தெரியும். ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு பாருங்கள் இந்த இடம். நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா சைக்ளோன் பாருங்கள் எந்த இடத்துல வருது அக்யூரேட்டாக நம்ம பார்க்க முடியும். சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் நடுவில் இந்த சைக்ளோன் வந்து நெருங்கி வருது, சென்னையை நோக்கி நெருங்கி வந்துட்டுருக்குது. இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரோல் இருக்கும். இந்த ஸ்க்ரோல் நீங்கள் அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா இந்த சாட்டர்டே சண்டேலாம் இருக்குது பாருங்கள். இந்த சாட்டர்டே இன்றைக்கி 30, இந்த ஈவினிங் இப்போ நம்ம கரண்ட் updation 4 4 something அப்படியே வச்சு பாருங்கள். 6 o'clock 7 o'clock எங்கே வருது? ஸோ நம்ம இந்த சைக்ளோன் எங்கே நம்மளுக்கு அக்யூரேட்டாக நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். இதில் டைமோடு நமக்காக பாருங்கள். விடிய காலையில் சண்டே 3 o'clock பார்த்திங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டாக புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் நடுவில் அங்கே பாருங்கள் இந்த சைக்ளோன் நல்லாவே கிளியராக நியரஸ்ட்டாக நெருங்கி வரதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த ஸ்க்ரோலை நீங்கள் தள்ளி பார்த்தீங்கனாலே நம்மளுக்கு சைக்ளோன் எந்த இடத்துல நமக்கு வருதுன்றதை நம்ம அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ பவர் ஷட்டவுனு எங்கள் வேளச்சேரிலாம் பார்த்திங்கன்னா பவர் ஷட்டவுன் ஆகிடுச்சு, மதியத்துலேருந்தே கரண்ட்டெல்லாம் இல்லை. ஸோ நமக்கு வந்து வானிலை updation தெரியல, சிலர் வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்றவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த windy.com வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த 3 ஸ்க்ரோல் இருக்கும் பாருங்கள், இதை கிளிக் பண்ணிங்கன்னே நமக்கு வந்து அக்யூரேட்டாக நம்மளுக்கு புயல் எந்த இடத்துல இருக்குன்றதை நம்ம உட்காந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஸோ ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு உங்களுக்கு நான் நினைக்கிறேன். இது தெரியாதவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா. Thank you.